கலைமதி மக்களுக்கு எனது புரட்சிகர வணக்கங்கள். வழக்கமாக ஒரு தேர்தல் கூட்டத்திலே சென்று பேசும் பொழுது முதலிலே கூறுவோம், nuwan bopage க்கு மக்கள் போராட்ட முன்னணியின் கொள்கைக்கு வாக்களிக்கவும், அதன் பின்பு nuwan bopage க்கு வாக்களிக்கவும், அதன் பின்பு குடை சின்னத்துக்கு வாக்களிக்கவும் என்று கூறிவிட்டு பின்பு கூறுவோம், ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களித்து விட்டு அதனுடன் நின்றுவிட வேண்டாம், எம்முடன் சேர்ந்து போராடுங்கள் என்று கூறி நாங்கள் கூறுவோம். ஆனால் கலைமதி கிராம மக்களுக்கு நான் எம்முடன் சேர்ந்து போராட வாருங்கள் என்று கூறி நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், இது போராட்டத்திற்கும் உரிமை போராட்டத்திற்கு பேர் போன ஒரு கிராமம் கலைமதி மக்களின் இடம். மயான போராட்டம் தொடக்கம் உரிமை போராட்டம் வரைக்கும் போராட்டம் என்ற விடயத்தில் நாங்கள் உங்களிடமிருந்து பல விடயங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த கிராமத்திடம் வந்து உங்கள் இந்த மக்களிடம் வந்து நான் எம்முடன் போராட வாருங்கள் என்று கேட்கவில்லை, உங்கள் போராட்டத்துடன் நாங்களும் இணைந்திருக்கின்றோம், இந்த அரசியல் பாதையில் இணைந்திருக்கின்றோம் என்ற செய்தியைத்தான் நான் உங்களுக்கு இன்று கூற வந்திருக்கின்றேன். மிகவும் சுருக்கமாக எமது மக்கள் போராட்ட முன்னணியை பற்றியும் அதன் கொள்கைகளை பற்றியும் நான் உங்களுக்கு கூற வேண்டும். இன்று இலங்கையை பார்த்தோமானால் கொழும்பிலே பாஸ்போர்ட் காரியாலயம் இருக்கின்றது. அங்கு பார்த்தால் 2022 2023 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 1.8 மில்லியன் மக்கள் புதிய பாஸ்போர்ட்டுகளுக்காக அங்கு அப்ளை செய்திருக்கின்றார்கள். எனவே இன்று இலங்கையானது எமது இளைஞர்களும் நாங்களும் வாழ்வதற்கான ஒரு நாடு அல்ல. நாங்கள் எல்லோருமே வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே அரசியல் செய்கின்ற நாங்கள், தேர்தல் அரசியலில் இறங்கியிருக்கின்ற நாங்கள், எதற்காக நாங்கள் அரசியலை செய்கின்றோம் என்ற கேள்வியை முதலில் கேட்க வேண்டும். எதற்காக நாங்கள் அரசியலை செய்கின்றோம்? முதலாவதாக இந்த இலங்கை நாட்டை எமது மக்கள் இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒரு நாடாக மாற்றுவதற்குத்தான் நாங்கள் முதலாவதாக அரசியல் செய்ய வேண்டும். அதற்குத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக போராட வேண்டும் என்பது முதலாவது விடயம். இரண்டாவது, இன்று எனக்கு முன்னால் கதைத்த தோழர்கள் பொருளாதார பிரச்சனையை பற்றி பேசியிருந்தார்கள். உணவின் விலை எவ்வாறு அதிகரித்திருக்கின்றது என்று பேசியிருக்கின்றார்கள். மின்சாரத்தின் விலை எவ்வாறு அதிகரித்து இருந்தது என்று பேசியிருந்தார்கள். எமக்கு இன்று வாழ முடியாது, ஒருவேளை உணவை உண்பதற்கு கூட முடியாமல் இருக்கிறது, அந்த அளவுக்கு எமது வாழ்க்கை செலவு அதிகரித்திருக்கிறது. அதற்கான காரணம் என்ன?
இன்று எமது நாடானது IMF சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்திற்கு கீழ் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தின் கீழ் எமது நாடானது இன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. IMF ஒப்பந்தம் என்றால் என்ன? மிகவும் சுருக்கமாக கூற போனால் IMF என்ன கூறுகின்றது என்றால், எமது நாட்டின் பொருளாதாரம் எமது மக்களின் கைகளில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வேறு வேறு நாடுகளின் எஜெண்டாஸுக்கு கீழேயும் வேறு வேறு நாடுகளின் கொள்கைக்கு கீழேயும் நாங்கள் செயற்பட வேண்டும் என்று IMF நமக்கு கூறுகிறது. அதுதான் மிகவும் சுருக்கமாக கூறப்போனால் இந்த IMF ஒப்பந்தத்திலே கூறப்பட்டிருக்கின்றது. எனவே தான் IMF கூறுகின்றது, எமது நாட்டிலே உணவை எமக்கு உற்பத்தி செய்ய முடியும் என்றாலும் நாங்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டும் என்று IMF கூறுகின்றது. இறக்குமதி செய்வதற்கு எந்தவித கட்டுப்பாடுகளையும் போட வேண்டாம் என்று IMF கூறுகின்றது. அதன் பின்பு கூறுகின்றது, மின்சாரத்தை சலுகைகளுடன் மக்களுக்கு வழங்க வேண்டாம் என்று கூறுகின்றது. அனைத்து மக்களுக்கும் சந்தை விலையிலே மின்சாரத்தை வழங்கும்படி கூறுகின்றது. அதனால் தான் இன்று எமது மின்சார கட்டணங்கள் அதிகரித்திருக்கின்றது. தேர்தல் காலத்திலே மின்சார கட்டணங்களை வந்து குறைத்து விட்டார்கள். எனவே தேர்தல் காலங்களில் மாத்திரமா நாங்கள் மின்சாரத்தை பயன்படுத்துகின்றோம். ஆனால் IMF கூறுகின்றது, சந்தை விலையிலே நாங்கள் மின்சாரத்தை விற்க வேண்டும், மக்களுக்கு ஒரு விற்பனை பண்டமாக மாற்ற வேண்டும் என்று கூறி இன்று எமது மின்சார கட்டணங்கள் அதிகரித்திருக்கின்றது என்றபடியினால் எமது வீடுகள் என்று இருண்டிருக்கின்றது. அதே போன்று கடன் பிரச்சனை. இப்பொழுது எமது நாட்டை கடன் பிரச்சனை தான் அனைவரும் கதைத்துக் கொண்டிருக்கிறோம். கடன் பிரச்சனையிலிருந்து நாங்கள் எவ்வாறு மீண்டு வருவது என்பதை பற்றி தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று ரணில் விக்ரமசிங்க கடன் பிரச்சனை தொடர்பாக என்னத்தை செய்திருக்கின்றார்? எமது நாட்டுடன் கடன், எமது நாட்டிற்கு கடன் கொடுத்தவர்களிடம் சென்று கூறுகின்றார், நான் எமது நாட்டு மக்களின் வரிகளை அதிகரிக்கின்றேன். இப்பொழுது இருக்கின்ற வரிகள் பத்தாது, மேலும் மேலும் நான் வரிகளை அதிகரித்து அந்த வரிகளில் இருந்து எடுத்த கடனை நான் மீண்டும் கட்டுகின்றேன் என்ற ஒரு ஒப்பந்தத்தை செய்துவிட்டு வந்திருக்கின்றார். அதனைத்தான் நம்மிடம் வந்து நல்ல செய்தி என்று கூறினார் ரணில் விக்ரமசிங்க. கடன்காரர்களிடம் என்று கூறுகின்றார், நான் எமது மக்கள் மீது வரிகளை விதித்து அந்த வரிகளை வைத்துக் கொண்டு உங்களது கடனை மீண்டும் கட்டுவேன். ஆனால் இந்த கடனை பெற்று கொள்ளையடித்து களவாடிய ராஜபக்சகளுக்கு எந்த விதமான தொந்தரவையும் நான் கொடுத்து விட மாட்டேன் என்று ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கை அமைந்து இதுவரை காலமும் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். இதையும் IMF கூறுகின்றது. IMF கூறுகின்றது, தன்னை தரகராக வைத்துக் கொண்டு கடன்காரர்களுடன் பேரம் பேச சொல்லி, அது அவ்வாறு கூறுவதற்கான காரணம் என்ன?
எம்மீது கடனின் பழு எம்மீது விழுந்தாலும் பரவாயில்லை, கடன்காரர்கள் மீது பழு விழக்கூடாது, ராஜபக்சக்கள் மீது பழு விழக்கூடாது, ரணில் விக்ரமசிங்க மீது பழு விழக்கூடாது, எமது நாட்டிலே காணப்படுகின்ற உயர்தட்டு மக்கள் மீது கடன் பழு விழக்கூடாது என்ற செய்தியை தான் IMF எமக்கு மீண்டும் மீண்டும் அதன் ஒப்பந்தத்தின் மூலம் சொல்லி வருகின்றது. இதற்கெதிராகத்தான் மக்கள் போராட்ட முன்னணியின் கொள்கை பிரகடனத்திலே கூறுகின்றோம், எக்ஸிட் IMF. இந்த IMF ஒப்பந்தத்திலிருந்து நாங்கள் வெளியே வரப்போகின்றோம். அது முடியாது, பலர் கூறுகின்றார்கள் அது முடியாத காரணம் என்று. அது முடியாத காரணம் அல்ல. இதற்கு முன்னும் நாங்கள் IMF ஒப்பந்தத்திற்குள் சென்றிருக்கின்றோம், இதற்கு முன்னரும் நாங்கள் வெளியே வந்திருக்கின்றோம். அப்பொழுது ஒருவரும் கூறவில்லை இது முடியாத காரியம் என்று. ஆனால் இப்பொழுது கூறிக்கொண்டிருக்கின்றார், காரணம் மேல்தட்டு வர்க்க மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. எனவே நாங்கள் உழைக்கும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்கள் போராட்ட முன்னணியாக நாங்கள் கூறுகின்றோம், இந்த IMF ஒப்பந்தத்தில் இருந்து நாங்கள் வெளியே வர வேண்டும். கடன்காரர்களுடன் நாங்கள் மூன்றாம் உலக நாடுகளுடன் சேர்ந்து கடன்காரர்களுடன் நாங்களாகவே சென்று பேரம் பேசி மக்களுக்காக பேரம் பேசி ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவோம் என்று கூறி நாங்கள் எங்கள் கொள்கை புத்தகத்தில் முதலாவதாக கூறியிருக்கின்றோம். அடுத்தது தேசிய இன பிரச்சனை. இப்பொழுது தேசிய இன பிரச்சனை பற்றி வழக்கமாக இப்பொழுது தெற்கிலே எனக்கு முன்னால் பேசிய தோழர் கூறியது போன்று தெற்கிலே இப்பொழுது அதை பற்றி பேசுவதில்லை. ஆனால் தேர்தல் வந்தவுடன் அனுரகுமார திசாநாயக்கவும் சஜித் பிரேமதாசவும் வடக்கிற்கு வந்து கூறுவார்கள், 13ஆம் திருத்த சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த போகின்றோம் என்று. தெற்கிலே வந்து 13ஆம் திருத்த சட்டத்தை பற்றி பேசுவதில்லை. தெற்கு மக்களை கேட்டால் அவர்களுக்கு 13ஆம் திருத்த சட்டம் என்னவென்றே மறந்து விட்டார்கள். ஆனால் வடக்கில் வந்து கூறுவார்கள், நாங்கள் 13ஆம் திருத்த சட்டத்தை அமுல்படுத்த போகின்றோம் என்று. இப்பொழுது வேடிக்கை என்னவென்றால் 13ஆம் திருத்த சட்டமானது 1987ஆம் ஆண்டு வந்தது. ரணில் விக்ரமசிங்கவை எடுத்து பார்த்தோம்னால் அவரும் கூறுகின்றார் தேசிய இன பிரச்சனைக்கு 13ஆம் திருத்த சட்டத்தை அமுல்படுத்துவேன் என்று. ஆனால் அவர் பாராளுமன்றத்திலே 1970லிருந்து பாராளுமன்றத்தில் இருக்கின்றார். இதுவரையும் அவர் 13ஆம் திருத்த சட்டத்தை அமுல்படுத்தவில்லை. சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கவும் 2000 ஆண்டுகளிலிருந்து பாராளுமன்றத்திலே இருக்கின்றார்கள். அவர்களும் 13ஆம் திருத்த சட்டத்தை இதுவரைக்கும் நிறைவேற்றவில்லை, அமுல்படுத்தவில்லை, அதற்கு பாராளுமன்றத்தில் பேசவும் இல்லை. ஆனால் தேர்தல் வந்தவுடன் மாத்திரம் 13ஆம் திருத்த சட்டம் அவர்களுக்கு நினைவு வந்துவிட்டது. எனவே நாங்கள் கூறுகின்றோம், 13ஆம் திருத்த சட்டத்தை அரசியல் யாப்பிலே ஏற்கனவே இருக்கின்ற ஒரு திருத்த சட்டத்தை பற்றி நாங்கள் பேசவில்லை. ஆனால் தேசிய இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு ஒன்று கொண்டு வர வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக நமது கொள்கை புத்தகத்திலே கருப்பிலும் வெள்ளையிலுமே அச்சிட்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் தமிழ் மக்களுக்கொன்றும் சிங்கள மக்களுக்கொன்றும் மலைய மக்களுக்கொன்றும் முஸ்லிம் மக்களுக்கொன்றும் பேசிவிடவில்லை. அனைவருக்குமே பொதுவாக இந்த கொள்கை புத்தகத்திலே கூறியிருக்கின்றோம்.
சிறுபான்மை மக்கள் வாழ்கின்ற இடங்களிலே சுயாட்சி அலகுகள், சுயாட்சி அதிகாரங்கள் கேட்டுக்கொண்டிருந்த பிரதேசங்களிலே சுயாட்சி அலகுகளை அமைத்து அதனை 2 சபைகள் கொண்ட மத்தியத்துடன் நாங்கள் அதனை கொண்டு செல்வோம் என்று நாங்கள் மிகவும் தெளிவாக கூறியிருக்கின்றோம். அதாவது சுயாட்சி அலகுகளை அமைத்து அதன் பின்பு அந்த சுயாட்சி அலகுகள் மத்தியத்திலே ஒரு சபையிலே பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டு அங்கு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, அதாவது தமிழ், முஸ்லீம், மலைய மக்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு இடத்திலே கொள்கையிலோ அல்லது சட்டத்தையோ பாராளுமன்றம் கொண்டு வர முயற்சித்தால் அதனை தடுப்பதற்கு இந்த இரண்டாம் சபை ஒரு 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 கருவியாக பயன்படுத்தப்படும் அல்லது ஒரு சபையாக இயங்கும் என்று கூறி நாங்கள் எமது தேசிய இன பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக நாங்கள் மிகவும் தெளிவாக கூறியிருக்கின்றோம். அதே போன்றுதான் எமது கொள்கை புத்தகத்திலே கூறியிருக்கின்றோம், இந்த தேசிய இனப்பிரச்சனைக்கு நாங்கள் முடிவு காண வேண்டுமானால் இது கல்வி ரீதியாகவும் சமூகங்களின் மட்டத்திலே கல்வி ரீதியாகவும் நாங்கள் இந்த இனப்பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்த அடிப்படை காரணங்கள் என்ன, எமது வரலாறு என்ன, 1948 எமது மக்கள் சிறுபான்மை மக்கள் மீது கொண்டு விடப்பட்ட வன்முறை என்ன போன்ற விடயங்களை நாங்கள் சிங்கள மக்களுடன் பேச வேண்டும், அதற்கு ஒரு கல்வி திட்டமும் வேண்டும் என்றும் நாங்கள் எமது கொள்கை புத்தகத்திலே கூறியிருக்கின்றோம். இன்று காலை இன்னும் ஒரு விடயம், நாங்கள் கொள்கை புத்தகத்திலே போட்ட இன்னும் ஒரு விடயம் நமது வெளிநாட்டு கொள்கை. இன்று காலை நாங்கள் கடற்தொழிலாளர்களுடன் ஒரு கூட்டத்தில் இருந்தோம். அப்போது அவர்கள் கூறினார்கள், இந்த தேர்தலிலே பிரதான கட்சிகள் என்று கூறப்படுகின்ற அனுரகுமார திசாநாயக்கவோ சஜித் பிரேமதாசவோ ரணில் விக்ரமசிங்கவோ கடற்தொழிலாளர்களின் பிரச்சனைகளை பற்றி பேசவில்லை என்று. எந்த ஒரு கொள்கை புத்தகத்திலும் அவர்கள் கடற்தொழிலாளர்களின் பிரச்சனைகளை பற்றி பேசவில்லை என்று கூறினார்கள். அப்பொழுது எனக்கு முதலாக தோன்றிய விடயம், வடக்கு கிழக்கு மாவட்டங்களை எடுத்தோமானால் எமது பிரதான விடயமாக காணப்படுகின்ற பல விடயங்கள், அதில் ஒன்று விவசாயம், மற்றது கடற்தொழில். எனவே வடக்கிலே வந்து வடக்கில் இருக்கின்ற மக்கள் உண்பதில்லை, உறங்குவதில்லை, பொருளாதாரம் என்ற ஒரு விடயம் அவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கு அரசியல் பிரச்சனை மாத்திரம்தான் இருக்கிறது. அதுவும் 13ஆம் திருத்த சட்டம் மாத்திரம்தான் அவர்களது பிரச்சனை போன்று 13ஆம் திருத்த சட்டத்தை பற்றி பேசிவிட்டு செல்கின்றார்கள். ஆனால் இன்று எமது கடற்தொழிலாளர்கள் இந்திய மீனவர்களின் ஆக்கிரமிப்பிற்குள் உட்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு எந்த விதமான ஒரு தீர்வு திட்டத்தையும் இந்த பிரதான கட்சிகள் என்று கூறிக்கொண்டிருக்க கட்சிகள் முன்வைக்கவில்லை. கடற்தொழிலாளர்களின் பிரச்சனைக்கு எந்த விதமான தீர்வையும் முன்வைக்கவில்லை. எமது விவசாயிகளின் பிரச்சனைக்கு எந்த விதமான தீர்வையும் முன்வைக்கவில்லை. ஆனால் நாங்கள் எமது கொள்கை புத்தகத்திலே கடற்தொழிலாளர்கள் தொடர்பாகவும் விவசாயிகள் தொடர்பாகவும் அவர்களது தொழில்களையும் அவர்களது உற்பத்திகளையும் பாதுகாப்பதற்கு ஒரு கொள்கை திட்டத்தை நாங்கள் போட்டிருக்கின்றோம். அதே போன்றுதான் இந்த இந்திய மீனவர்கள் பிரச்சனை தொடர்பாக இன்னும் ஒரு விடயம். இன்று இந்தியாவானது எமது நாட்டில் குறிப்பாக வடக்கு கிழக்கில் அவர்களது ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தை எடுத்தோமானால் அதானி நிறுவனத்துக்கு 1500 ஏக்கர் காணிகளை இந்த அரசாங்கம், ரணில் விக்ரம அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது. மன்னார் மாவட்ட மக்களுக்கு காணிகள் கொடுப்பதற்கு காணிகள் இல்லை. கடற்தொழிலாளர்களுக்கு சுதந்திரமாக அவர்களது தொழிலை செய்வதற்கு எமக்கு ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்துக்கு கொடுத்து விட முடியாது. ஆனால் அதானி நிறுவனத்திற்கு நாங்கள் 1500 ஏக்கர் காணிகளை தாரை வார்த்து கொடுக்கலாம் என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்க கூறுகின்றார். அது மட்டும் கூறிவிடவில்லை, இவ்வாறான ஒப்பந்தங்களை சட்டமாக்கி இருக்கின்றார். பொருளாதார சீர்திருத்த சட்டம் என்று கூறி பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இவ்வாறான விடயங்களை சட்டமாக்கி இருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த சட்டத்திற்கு அந்த சட்டத்திற்கு சஜித் பிரேமதாசவோ அனுரகுமார திசாநாயக்கோ அதற்கு எதிர்த்து வாக்களிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இன்று இந்திய பாதுகாப்பு அமைச்சின் ஒரு ஆலோசகர் இங்கு வருகின்றார். ரணில் விக்ரமசிங்கவுடன் பேசுகின்றார், சஜித் பிரேமதாசவுடன் பேசுகின்றார், அனுரகுமார திசாநாயக்குடன் பேசுகின்றார். அவர்கள் இதுவரைக்கும் இந்தியாவை பற்றியோ, இந்தியாவின் எமது நாட்டிற்குள் இருக்கின்ற அத்துமீறல் பற்றியோ, இந்திய அரசாங்கம் எமது நாட்டின் வளங்களை சூறையாடுவதை பற்றியோ, அதானி போன்ற நிறுவனங்கள் எமது வளங்களை சூறையாடுவதை பற்றியோ, அமெரிக்கா IMF மூலம் வந்து எமது நாட்டின் பொருளாதார அரசியல் கட்டமைப்புகளை மாற்றிக்கொண்டிருப்பதை பற்றியோ எந்த ஒரு பிரதான அரசியல் கட்சியும் பேசவில்லை. ஆனால் நாங்கள் இந்த கொள்கை புத்தகத்திலே இந்திய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் அமெரிக்க தலையீட்டிற்கு எதிராகவும் நாங்கள் எமது கொள்கையை மிகவும் தெளிவாக இந்த புத்தகத்திலே நாங்கள் போட்டிருக்கின்றோம். அதனை உங்களுக்கு மாத்திரம் இங்கு வந்து காட்டவில்லை. இதை சிங்களத்திலும் நாங்கள் போட்டு சிங்கள மக்களுடன் இதனை, சிங்களம் பேசுகின்ற மக்களுடன் இதனை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இறுதியாக nuwan bopage பற்றி 2-3 வார்த்தைகள் கூற வேண்டும். அவர் சுன்னாகம் நீர் மாசடைதல் வழக்கிலே அவர் எவ்வாறு அதனை உயர் நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று நடத்தினார் என்பதை பற்றி தோழர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் nuwan bopage ஒரு சாதாரணமான ஒரு சட்டத்தரணி அல்ல. அவர் மக்கள் போராட்டங்களுடன் தொடர்ந்தும் இருந்த ஒரு சட்டத்தரணி. அது காணாமலாக்கப்பட்ட மக்களின் போராட்டங்களாக இருந்தால் என்ன, அரசியல் கைதிகளின் போராட்டங்களாக இருந்தால் என்ன, காணி தொடர்பான போராட்டங்களாக இருந்தால் என்ன, விவசாயிகளின் போராட்டமாக இருந்தால் என்ன, தொழிலாளர்களின் போராட்டங்களாக இருந்தால் என்ன, மலையக மக்களின் 1000 ரூபாய் போராட்டமாக இருந்தால் என்ன, மக்களின் போராட்டங்களுடன் இருந்த ஒரு நபரைத்தான் மக்கள் போராட்ட முன்னணியின் இந்த கொள்கையை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்று கூறி மக்கள் போராட்டங்களுடன் இருந்த ஒரு நபரைத்தான் நாங்கள் எமது ஜனாதிபதி வேட்பாளராக நாங்கள் நியமித்திருக்கின்றோம். எனவே நாங்கள் உங்களிடம் ஒரு நபரை காட்டிவிட்டு இவருக்கு வாக்களியுங்கள் என்று கூறி நாங்கள் கூறவில்லை. இதுதான் நமது கொள்கை. இதை கருப்பிலும் வெள்ளையிலும் நாங்கள் அச்சிட்டு இருக்கின்றோம். இதுதான் நமது கொள்கை. இந்த மக்கள் போராட்ட முன்னணியின் கொள்கை உங்களது கொள்கை. கலைமதி மக்களின் போராட்டங்களிலிருந்து எழுந்து வந்த கொள்கை புத்தகத்திற்கு வாக்களிக்குமாறும், nuwan bopage க்கு வாக்களிக்குமாறும் குடை சின்னத்துக்கு வாக்களிக்குமாறும் கேட்டுக்கொண்டு, எமக்கு போடுகின்ற ஒவ்வொரு வாக்கும் உங்களது போராட்டங்கள் வெற்றி பெறுவதற்காக போடுகின்ற வாக்கு என்பதையும் நான் கூறிக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். போராட்டத்துக்கு வெற்றி, உங்களது போராட்டத்துக்கு வெற்றி என்பதையும் நான் கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
மக்களின் வேட்பாளர் nuwan bopage, மக்கள் போராட்ட முன்னணி.